பொதுவாக சினிமா துறை சார்ந்த யார்கிட்ட பேசினாலுமே மலையாள படங்களை பற்றி ரொம்ப சிலாகிச்சு சொல்கிறாங்க, ரொம்ப புகழ்ந்து சொல்கிறாங்க, பாராட்டி சொல்கிறாங்க. அது வந்து பரவலாக இருக்குது. நான் நம்ம நான் பல படங்களை பார்க்குறோம். ஓடிடியில் வந்து மலையாள படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா கதையம்சம் இப்போ பார்க்கும்போது மற்ற படங்களோட ஒப்பிட்டு மலையாள படங்கள் வந்து மேலே நிற்கிது. ஸோ அப்படி அப்படி சொ சொல்லப்பட்ட படங்களை ஒன்று அண்மையில் வெளிவந்த பனிங்கிற படம். பெரும்பகுதி பூரா புதுமுகங்கள் தான். புதுமுகங்கள் நடித்த அந்த படத்துக்கு வந்து பெரிய வரவேற்பு. கேரளாவில் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது ஜோஜு ஜார்ஜுங்கிறவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தவர், மலையாள படங்களை நடிச்சுக்கிட்டு இருந்தவர். அவர் அவரே நடித்து பிரதான வேடத்தில் நடித்து அவரே இயக்கியிருக்காரு, எழுதி இயக்கியிருக்கார். அந்த படத்துக்கு வந்து பெரிய ரெஸ்பான்ஸு. அது டப்பிங், அது தமிழில் டப் பண்ணி வந்து வந்திருக்குது. டப்பிங் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. ஏதோ ம ஒரிஜினல் தமிழ் படம் பார்க்குற மாதிரியே அதை நல்லா பண்ணியிருக்காங்க. ஜோஜு ஜார்ஜு அபிநயாங்கிற, அதாவது வாய் பேச முடியாதவங்க சினிமாவில் நடிச்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்க நடித்த மலையாள படம். அந்த லிப்பும் மட்டும் அவங்க நடிப்பு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த படத்தில். பனிங்கிற படத்தில் சீமா நடிச்சிருக்காங்க. தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச முகம் வந்து சீமா, அவங்க தான் தெரிஞ்ச முகம். மற்றது வந்து சாகர்னு ஒரு புது பையன். அந்த பையன் சாகர் ஒரு நாலஞ்சு படம் நடிச்சிட்டாப்லையா. சாகர் தான் அந்த மெயின், அதாவது படத்தில் தலைகீழாக எல்லாரையும் உருட்டுறது சாகர் தான். அவரும் ஜுனைஸ்னு ஒரு இன்னொருத்தர், ரெண்டு பேருமே அழகாக இருக்காங்க. ஆனால் வில்லனிக்காக கொடூரமாக இருக்காங்க. அந்த அதை அந்த கொலைகளை கண்டுபிடிக்கிறதா வந்து மெயின் மேட்ரு. போலீஸும் ஜோஜு ஜார்ஜு அவர் அந்த மெயின் ரோல் பண்ண அவர் அவர் தாதாவா, இவங்களுக்குள்ளே அந்த விஷயந்தான். அந்த போட்டினா போட்டி, அப்படி ஒரு காட்சிகள் போட்டி பிரமாதமாக எடுத்திருக்காங்க. படமாக்கம், ஒளிப்பதிவு, இசை, அத்தனை அம்சங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்க சினிமாவை சினிமாவை மட்டும்தான் பார்க்குறாங்க, வேறு எதுவும் பார்க்குறதில்ல. அதனால தான் வந்து படங்கள் வந்து பெருசாக பேசப்படுது. அப்படி பேசப்பட்ட ஒரு படம் வந்து இந்த பனி. அதாவது சினிமா ஆர்வலர்கள், சினிமாவை நேசிக்கின்றவர்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம் பனி.